வணக்கம். இன்னைக்கு தினமலர் பேப்பரில் அங்கன்வாடி மையத்தில் மனித மலக்கழிவு, அதிகாரி நெல்லை நெல்லை அருகே அதிகாரிகள் விசாரணைன்னு போட்டிருக்காங்க. இது இதே மாதிரி நிறைய இடங்களில் சம்பவம் நடக்குது, விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திருச்செந்தூரில் பல வருடங்களாக தினசரி மனித மலக்கழிவில் தான் நாங்கள் சுவாசிச்சுக்கிட்டு அதில் நடந்து சென்றுக்கிட்டு இருக்கோம். மனித மலக்கழிவில் நடந்துக்கிட்டு இருக்கோம் திருச்செந்தூர் மக்களாகிய நாங்கள். ஏன்னா அது பாதாள சாக்கடையிலிருந்து வெளியேறும் அப்பப்போ மனித மலக்கழிவு இருந்தால் நாத்தம், யாரும் இருக்க முடியாத அளவுக்கு மூக்கை பற்றிட்டு ஓடுறாங்க வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க, பொது பொதுவில் கடை வியாபாரம் பண்ணுறவங்க. ஆனால் இது வரைக்கும் திருச்செந்தூர் நகராட்சி என்ன பண்ணியிருக்கீங்க? அஞ்சு இருபத்தஞ்சி வருஷமாக எங்களுடைய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய தொகுதி தான். ஆனால் நாங்கள் ஏழு வருஷத்துக்கு மேலே இந்த மாதிரி மனித மலக்கழிவுடைய சுவாசத்தை சுவாசிச்சுக்கிட்டு, காற்றை சுவாசிச்சுக்கிட்டு, அதே மனித மலக்கழிவில் தான் நாங்கள் நடந்து போகிறோம். எத்தனை வெளியூரில் வர்ற பக்தர்கள் வரைக்கும் செருப்பு போடாமல் விரதம் இருந்து வர்றவங்க அந்த மனித மலக்கழிவில் நடந்து போகிறாங்க தெரியுமா? நான் எத்தனை முறை அந்த நடந்து போகிறத வரைக்கும் வீடியோ பதிவிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் வரைக்கும் அனுப்பியிருந்தேன். என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? இது வரைக்கும் ஒரு விசாரணை நடத்திருக்கீங்களா? அந்த திட்டம் மக்களுக்கு எதிரான சுகாதார சீர்கேட்டை கெடுக்குன்னா திட்டத்தை ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியுதா? எத்தனை ஆண்டு காலம் தான் நாங்கள் திருச்செந்தூரில் மனித மலக்கழிவுகளை மக் பொதுமக்களும் திருச்செந்தூரில் மக்களும் பக்தர்களும் சுவாசிக்கணும். திருச்செந்தூர் முருகன் கோயில் முன்பக்கம் மனித மலை இன்னைக்கு போய் பாருங்க. நான் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு வேண்டுகோள் வைக்க வேண்டுகோள் வைக்க, நீங்கள் திருச்செந்தூர் நம்ம நாழிக்கிணத்துக்கு போகிற வழி அந்த பஸ் ஸ்டாண்ட் ரூட்டில் போய் பாருங்க. நீ காலையிலே மனித மலக்கழிவுகள் வெளியேறி போய்கிட்டு இருக்கு. பக்தர்கள் வர்ற பக்தர்களும் பொதுமக்களும் அப்படி மொ முகம் சுழிச்சிட்டு போகிறாங்க. யார் நடவடிக்கை எடுக்கிறது? எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கிற சம்பவத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறேன், வரவேற்கிறோம். ஆனால் திருச்செந்தூரில் நடக்கிற சம்பவத்துக்கு ஏன் நீங்கள் கண்டு காணாமல் இருக்கிறீங்க? காரணம் என்னென்னா, திருச்செந்தூருடைய முருகன் கோயிலுடைய புனிதம் கெட்டு கெடணும், அங்கே பக்தர்கள் வரக்கூடாதுங்கிற எண்ணத்தில் இருக்கிறீங்களா? தயவு செய்து நடவடிக்கை எடுங்கள். கெஞ்சி கேட்கிறோம். திருச்செந்தூரில் வெளியூர் வர்றோம் அவமதிப்புடன் எங்களை போன்றவர்களிடம் சொல்லிவிட்டு போவது மன உளைச்சலை ஏற்படுத்துகிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு பணிவன்புடன் கேட்டு உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி மாற்று ஏற்பாடு பண்ணுங்கள். திருச்செந்தூருடைய பாதாள சாக்கடை மக்கள் பாதுகாக்க பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்பதுதான் தாழ்மையான கருத்து.